ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மூன்றாவது மனிதர் நுழையிறாரு. எதுக்காக நுழையிறாருன்னு தான் ரொம்ப ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயம். சினிமா நடிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும், குரங்கு மாதிரி கூத்தியார் இருக்கும். Pavithragowdaவுக்கும் விஜயலட்சுமிக்கும் நடக்குது. சம்பந்தமே இல்லாத ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற ஒரு இளைஞர் ரேணுகா சுவாமிங்கிறவர், அவர் என்ன செய்யறாருன்னா உள்ள நுழைஞ்சு, திருமணமாகி ஒரே ஒரு வருடம் தான் ஆகுது, அதில் உள்ள நுழைஞ்சு கமெண்ட் பகுதியில் போய் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அது பெரும்பாலும் என்னன்னு கேட்டால் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருந்துடலாம். இதில் என்னன்னு கேட்டால் செக்ஸ் தான், உறவுல இருப்பாங்க. அதை வந்து ஒருத்தன் வந்து வேலை இல்லாத ஒரு இளைஞன் அதை ஷூட் பண்ணி அந்த இங்கே தான் வந்து ஒரு சிக்கல் உருவாகுது.
ம்.
instagram நம்பர் வாங்கி அது யார் நம்பர் கொடுத்துருப்பாங்க, உன் மனைவி தான் கொடுத்துருப்பாங்க. instagram வந்துட்டு என்ன ஆபாசமாக என்னை ரொம்ப ஆபாசமாக வந்து இந்த ரேணுகாசாமின்றவன் பண்ணுவான். உடனே அவனை அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு வேகம், கோபம், இவனை இந்த அளவுக்கு பண்ணுறானே, இவ்வளோ பண்ணி ஆனால் கொல்லணுன்றது முடிவுக்கே வந்துட்டான்.
ஓகே. ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கன்னடா நடிகர் dharshan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு அவர் மேலே இருக்கு. இப்போ வந்து pavithragowda அவங்க கூட ஒரு லிவின்ல இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க ரெண்டு பேர். அவங்க அந்த pavithragowda ஒரு மூணாவது மனிதன் வந்து ஆபாசமா மெசேஜ் அனுப்புனதுனால dharshan, நடிகர் dharshan வந்து கொலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்னதான் சார் நடந்தது?
ஒருத்தருடைய வாழ்க்கையில், ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பில் வந்து இன்னொருத்தர் வந்து நுழையக்கூடாது.
ஓகே.
அப்படி நுழைஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்றது தான் இந்த dharshanுடைய கைது.
ஓகே.
ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு சேலஞ்சிங் ஸ்டார்னு சொல்லக்கூடிய வந்து dharshan வந்து இன்றைக்கி கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப வந்து பாப்புலரான நபர்.
ஆமாம்.
இன்றைக்கி இங்கே எப்படி வந்து இரண்டாம் கட்ட நடிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, இன்னும் சில பேர் இருக்காங்க இல்லையா, அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு அறியப்பட்ட ஒரு நடிகர், மிகப்பெரிய செல்வாக்கு உள்ள ரசிகர் பட்டாளங்களை வச்சிருக்கிறாரு.
ம். ஆமாம்.
அப்படிப்பட்டவர் வந்து தலைவர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் எப்படி தலைவர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு என்ன சொன்னால் ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை வச்சிருக்கிறார்.
ம். ம்.
அவருக்கு என்னென்னா ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மூன்றாவது மனிதர் நுழையிறாரு.
ம். ம்.
எதுக்காக நுழையிறாருன்னு தான் ரொம்ப ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயம்.
ஓகே.
என்னென்னா இவர் வந்து ஒரு சினிமா நடிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் 99% வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் லைஃப்பில் வந்து இவனுக்கு கரெக்டாக இருக்கிறது கிடையாது.
ம். ம்.
நடிகர்கள் எல்லா நடிகரும் அந்த 99% நான் சொன்னேன், 1% யாராவது ஒருத்தர் இருக்கலாம்ல, அவங்கள நம்ம கொச்சப்படுத்த முடியாதுல்ல, அதுக்காக நான் சொல்கிறேன்.
ம்.
99% வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு வந்து சுத்தமாக இல்லை.
ம்.
இவனுக்கு வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கும், இன்னொரு தொடர்பில் இருப்பானுங்க. அதுதான் நான் நேரடியாக சொன்னு கேட்டேன்னா வந்து கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும், குரங்கு மாதிரி கூத்தியார் வச்சுருப்பாங்க.
ம்.
சரிங்களா? அதுக்கு பேர் இப்படி வச்சுப்பானுங்க, லிவிங் டுகெதர் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வச்சுக்கிறானுங்க.
ம். ஆமா, சொல்லிடுவாங்க.
கல்யாணம் ஆகாத வாழ்ந்துட்டு இருப்பானுங்க. இங்கே ஒரு குடும்பம் இருக்கும், அங்கே ஒரு குடும்பம் இருக்கும்.
ம்.
இங்கே ஒரிஜினலாக ஒரு குடும்பம், அங்கே டூப்ளிகேட்டாக ஒரு குடும்பம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு முரண்பட்ட இந்த லிவிங் டுகெதர்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் தான். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து சட்டங்களை காட்டலாம், நீதிமன்ற தீர்ப்புகளை காட்டலாம், எல்லாரும் காட்டினால் கூட, ஒரு ஆதரவான காட்டினால் கூட, அந்த லிவிங் டுகெதர்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கை.
ம். ஓகே.
அது பெரும்பாலும் என்னென்னு கேட்டால் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருந்துடலாம். இதில் என்னன்னு கேட்டால் செக்ஸ் தான்.
ஓகே.
ஒன்று இவங்ககிட்ட இருக்கிற வந்து பணம் அங்கே கொடுப்பான், அவங்ககிட்ட இருக்கிற செக்ஸை கொடுப்பான்.
ஓகே. ஆமா.
எல்லாட்டையும் லிவிங் டுகெதர்ன்றது இப்போ சர்வசாதாரணமாக வச்சுருக்கான். அங்கே ஒன்று வச்சிருக்கான், இங்கே ஒன்று பெருமையாக வேறு சொல்கிறான்.
ஆமா.
இன்றைக்கி நீங்கள் ஒரு பொண்டாட்டியோட வந்தால் அது பெரிய பெருமை கிடையாதுங்க. 2-3 மனைவியோட வாழ்ந்தால் அது பெருமை.
காலேஜ் ஸ்டூடண்ட்ஸே அந்த மாரி தானே சார் இருக்காங்க.
அப்படி ஆயிடுச்சு இப்போ இன்றைக்கி. அதுக்கு அது கலாச்சார சீரழிவு தான் இது. நம்ம பேசி தான் ஆகணும். ஆனால் பேசி ஒன்றும் பெரிய தீர்வுலாம் காண முடியாது. ஆனால் பேசாமல் இருக்கவும் முடியாது. இப்படி வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படியான பேச்சுக்கள் ஒரு வரம்பு மீறும் போது இது கொலையில் முடியுது.
ம்.
அதை தான் இப்போ சொல்ல வரேன்.
ஓகே.
இந்த dharshan மேட்டில் என்ன நடந்துச்சுன்னா, விஜயலட்சுமின்றவங்க ஒரு மனைவி இருக்கிறாங்க, அவருக்கு ஒரு மகன் இருக்கிறான், தோளுக்கு மிஞ்சின ஒரு மகன் இருக்கிறான், dharshanுக்கு ஒரு குடும்பம் இருக்குது.
ம். ஆமா. ஒரு குடும்பம் இருக்கு.
இவங்க வந்து கேட்டினா வந்து ஒரு கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு சக நடிகை இந்த pavithragowdaன்றவங்க.
ம். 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 ம்.
அவங்க வந்து ஒரு ட்வீட் பண்ணுறாங்க. என்னென்னு கேட்டினா, நான் dharshanுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு எனக்கு பகிரங்கமாக சொல்கிறாங்க, அவர் தன் கணவர் என்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆமா. ம். ம். ம்.
அதுக்கு அவங்க விஜயலட்சுமி தரப்பில் அவங்க என்ன சொல்ல கேட்டால், நாங்கள் 3 பேர் தான் குடும்பம்னு அங்கீகரிக்கப்பட்ட குடும்பம், நாங்கள் 3 பேர் தான், இதை தாண்டி எங்கள் குடும்பத்தில் வேறு யாரும் கிடையாது, dharshanுக்கு வேறு குடும்பம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க உரிமை கொள்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த பஞ்சாயத்து இவங்களுக்குள்ள ட்விட்டில் நடக்குது, pavithragowdaவுக்கும் விஜயலட்சுமிக்கும் நடக்குது.
ஓகே. ஓகே.
இதில் வந்து கேட்டிங்கன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற ஒரு இளைஞர் ரேணுகா சுவாமிங்கிறவர், அவர் என்ன செய்கிறாருன்னா உள்ளே நுழைஞ்சு ஒரு வாலிபர், இன்னும் சொல்லப்போனால் திருமணமாகி ஒரே ஒரு வருடம் தான் ஆகுது, ஒரு மெடிக்கல் ஷாப்பை வச்சு நடத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவர் உள்ளே நுழைஞ்சு என்னென்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்டுக்குள்ளே நுழையிறார்.
ஓகே. ஆ. ம்.
இவங்களுக்குள்ள அந்த வார்த்தை போர் நடக்குது இல்லையா சாட்டிங்கில், அதில் உள்ள நுழைஞ்சு கமெண்ட் பகுதியில் போய் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா சில நியாயங்களை எடுத்து வைக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். அதாவது நார்மல் social media ல இருக்கிற அந்த கமெண்ட்ஸ்ல.
ஆமாம் ஆமாம், இவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த சாட்டிங்கில் வந்து இவர் வந்து உள்ளே நுழைஞ்சு என்ன செய்றாரு கேட்டிங்கன்னா வந்து கமெண்ட்டில் வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரப்பு நியாயத்தை வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என் தலைவர் குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் டேமேஜ் பண்ண பார்த்தீங்கன்னா நீ அவ்வளோதான் இவ்வளோதான்ற மாதிரி அவர் வந்து ஒரு என்ன ஒரு ஆதரவான நிலைப்பாடு மிரட்டுறாருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம். ஒரு கமெண்ட் மிரட்டுறாரு.
ஆதரவான நிலைப்பாடு, ஆபாசமான திட்டுறாரு, நீ ஒழுங்கு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதோ சொல்கிறார்.
ஆ. ஓகே.
யார் சொல்கிறாருன்னா pavithragowda சொல்கிறார்.
ஓகே.
விஜயலட்சுமிக்கு ஆதரவாக இருக்கார்.
Okay, okay.
தன்னுடைய தலைவர், தன்னுடைய வந்து ஒரு ஆதர்ச நாயகன் வந்து குடும்பம் கெட்டு போயிடக்கூடாது, அவருடைய மனைவி மகளோட வந்து அவர் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற இந்த ரேணுகா சுவாமி என்ன செய்யறேன்னு கேட்டால் pavithragowdaவை வந்து சாடுறார்.
ம்.
இங்கே தான் வந்து ஒரு சிக்கல் உருவாகுது. இதுக்கு வந்து என்ன, பொதுவாக யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, dharshan வந்து யாருக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு நம்முடைய வெல்ஃபேர் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் ரேணுகாசுவாமி அப்படின்ற ரசிகனை வந்து ஆதரவாக இருந்திருக்கணும்.
ஆமா. ஒரு ரசிகன். ஆ. ஆமா.
ஆனால் அவர் அப்படி இல்லை.
ஓகே.
இவங்க pavithragowdaன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு நபர் வந்து என்னை வந்து social media வில் இப்படியெல்லாம் என்னை விமர்சிக்கிறான், instagram நம்பர் வாங்கி அது யார் நம்பர் கொடுத்துருப்பாங்க, உன் மனைவி தான் கொடுத்துருப்பாங்க, instagram வந்துட்டு என்ன ஆபாசமாக என்னை வந்து சகட்டு மேனிக்கு என்னை திட்டுறான் போகிறான் வரான்னு சொல்லி சொன்ன உடனே, எப்போவுமே இங்கே ஒரு எத்திக்ஸ் இருக்குது, எழுதப்படாத எத்திக்ஸ்.
ம். ம். ம், ம்.
இந்த வப்பாட்டி வச்சுக்கிறவங்களாம் பொண்டாட்டியை திட்டினா கூட கம்முன்னு வந்துருவான், பொண்டாட்டியை திட்டினா கூட வந்து சகிச்சுன்னு கடந்து போயிடுவான், வப்பாட்டியை வந்து திட்டக்கூடாது.
ம். ம், ம்.
அப்படி ஒரு இருக்குது. இன்னும் சினிமாவில் இன்னொன்று கூட இருக்குது. என்னென்னு கேட்டினா, தன் கூட ஒரு கதாநாயகி நடிக்கிறான்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே இன்னொரு கதாநாயகனோட நடிச்சிடக்கூடாது.
ஓகே. ஆமா. காலம் காலமா நடந்து வந்துட்டு இருக்கு.
அது வந்து இருக்குது.
ஆமா.
தன் கூட மட்டும்தான் நடிக்கணும். அடுத்த கதாநாயகன்னா நீ ரொம்ப லாங் கேப் வேணும், இன்னொரு கதாநாயகி புதுசாக ஒருத்தர் வர வரைக்கும் நீ வந்து என்னோட தான் நடிக்கணும்.
ம், ம்.
அப்படி ஒன்று இருக்குது. இது எழுதப்படாத விதிகள் இதெல்லாம், சரிங்களா?
ஆமா, ஆமா.
எழுதப்படாத நெறிகள் பின்பற்றப்படுது. அப்படின்னு என்ன இவனுக்கு என்னன்னா வந்து என்னை வந்து இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசுகிறாங்க, யார் அவன் இந்த ரேணுகா சுவாமின்னு, யார் அவன் என்ன ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவன் அவன் வந்து ஆக்டிவாக வந்து social media வில் இதை ஒரு தொழிலானா நான் இதை ரெகுலராக பண்ணுறது, இவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த பஞ்சாயத்தில் உள்ள நுழைஞ்சி
ம்.
dharshanுடைய தன்னுடைய தலைவர்னா நடிகர் வந்து இது அவருக்கு வந்து குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டை பண்ணுறாரு.
ம், ம். ஓகே. ஓகே.
இங்கே எது நல்லது எது சரின்றது நம்ம சொல்ல முடியாது ராபின்.
ம், ம். ராபின்.
ஏன்னா இங்கே எல்லா நியாயங்களும் எல்லா தர்மங்களும் அவங்க மனசாட்சிப்படி தான். நீங்கள் தனிநபர்கள் உள்ள போய் பூந்து பஞ்சாயத்தெல்லாம் பண்ண முடியாது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லை.
இருந்தாலும் இது ஒரு நார்மல் கமெண்ட்ட இவ்ளோ பெரிய விஷயமாக்குறது தவறு இல்லையா சார்?
அதுதான் இப்போ என்னென்னு கேட்டால், அந்த நார்மல் கமெண்ட்ன்றது ஒரு எல்லையை
ம்.
தாண்டி ஆபாசமான செய்திகளை வெளியிடுற மாதிரி ஆயிடுது.
ம், ம், ம்.
ஆபாசமாக திட்டுறது போகிறது வர்றது இது மாதிரி கேட்டால் அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன செய்யணும் கேட்டால் இவங்ககிட்ட புகார் சொல்கிறாங்க, dharshan கிட்ட புகார் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து என்னை ரொம்ப ஆபாசமாக வந்து இந்த ரேணுகாசாமின்றவன் பண்ணுறான். உடனே அவனை அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு வேகம் கோபம், இவனை இந்த அளவுக்கு பண்ணுறானே இவ்வளோ பண்ணி, ஆனால் கொல்லணுன்றது முடிவுக்கே
ஓகே. ம், ம், ம்.
வந்துட்டாங்க. ஒரு கொல்லணுன்ற முடிவு அப்படி தான் செய்திகள் வர வந்து சொல்லப்படுது.
ஆமா, ஆமா.
முகாந்திரம் இருக்கிறதால தான் கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நம்ம நீதிமன்றம் வந்து முடிவெடுக்கிறது மாதிரி நாம் சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு 10வது குற்றவாளியாக வந்து கைது செய்யப்படுறாரு. அந்த அம்மா அந்த பவித்ரா கவுடாவும் கைது செய்யப்படுறாங்க.
கவுடா.
என்னென்னா இந்த மாதிரி வந்து வெட்டி காவாலை தூக்கி போடுறாங்க. வெட்டி காவாலை தூக்கி போட்டால் அது வந்து நாய்கள் வந்து மேயக்கூடிய அந்த குப்பையில் வந்து காவாயில் தூக்கி போட்டுறாங்க.
ம், ம்.
ஒரு கூலிப்படை வச்சு செஞ்சாங்க. 3 பேர் வந்து அவனே போய் சரண்டர் ஆகிறான், நாங்கள் தான் பண்ணோன்னு சொல்லிட்டு 3 பேர் சரண்டர் ஆகிறாங்க. இது நீதிமன்றத்தை இனி வழக்கு நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஆனால் ஒரு அப்பாவியான ஒரு இளைஞன் தேவையில்லாமல் அதீத ஆர்வத்தில் ஒரு சினிமா நடிகர்ன்ற அந்த ரசிகன்ற அந்த எல்லையெல்லாம் கடந்து அந்த குடும்பத்தோடு போய் ஐக்கியமாகி பஞ்சாயத்துக்கு போய் கடைசியில் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டு தூக்கி வீச. இன்றைக்கி அந்த குடும்பம் என்னாச்சு? அவனை நம்பி வந்து ஒரு வருஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு மனைவியோட நிலைமை என்ன? புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு.
ம். ஒரு வருஷம் தான் ஆச்சுன்னு சொன்னீங்க.
அதனால் இதுதான் இப்போதைக்கு இது நடந்திருக்கு.
ஓகே.
நீங்கள் இது உங்களுக்கு ஞாபகம் வரும். என்ன, திருட்டு பயலுன்னு ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா, ஆமாம். பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாளவிகா, அது இன்னொருத்தர் வந்து ஜெயண்ட் நினைக்கிறேன், அந்த இவர் மலையாள ஆக்டர், அவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக இருப்பாருங்க, சரிங்களா?
ம். ம், ம். ஆ, ஓகே. ஆமாமாமாமா.
அவர் வந்து என்ன கேட்டால் வந்து மாளவிகா மனைவி.
ஆமா.
அவங்க என்ன செய்யணும் கேட்டால் வந்து ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து அப்பாஸோட, தன்னோட கணவனுடைய நண்பர் அப்பாஸோட வந்து உறவில் இருப்பாங்க.
ஆமா. உறவுல இருப்பாங்க. உறவுல இருப்பாங்க. ஆமா.
அதை வெளியே, அதாவது வெளிப்பகுதியில் அதை வந்து ஒருத்தன் வந்து வேலை இல்லாத ஒரு இளைஞன் அதை ஷூட் பண்ணி அந்த கேசட்டை வச்சு மிரட்டுவான்.
ம். ஆமா. ஷூட் பண்ணிடுவான். வீடியோ. ஆமா. மிரட்டுவான். ஆமா.
அது கடைசியில் அது அப்படி போய் இங்கே மிரட்டுறது போய் ஒரு கட்டத்தில் வந்து அப்பாஸுக்கு தெரிஞ்சு அப்பாஸை கூப்பிட்டு அவனை வந்து அந்த கேசட்டை வாங்கிடுவார்.
ஓகே. ம், ம். ஆமா.
அப்பாஸ் வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடுவார் மாளவிகாவை.
ஆமா. ம், ம்.
ஒரு கட்டத்தில் கணவருக்கு வந்து ஏதோ ஒரு மனைவி கிட்ட ஒரு பதற்றம் மாற்றம் தெரியுதுன்னு சொல்லும் போது கேட்டால் அவர் ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேட்டிவ் கிட்ட கொடுத்து அவர் வந்து ஆய்வு செஞ்சு அவர் இது பண்ணி கண்டுபிடிச்சி இதுதான் காரணம் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வந்து தன்னுடைய நண்பனையே கொல்வார்
தெரிய ஆரம்பிச்சுரும். ஓகே. ம். ம், ம், ம். ம், ம், ம்.
மனைவிக்காக, சரிங்களா?
ஆமா.
இங்கே கதை கொஞ்சம் மாறி இருக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
அதே சமயத்தில் அந்த வேலை இல்லாத பட்ட அந்த இளைஞரையும் கொள்வார், ஜீவன் கேரக்டர் அவனையும் கொள்வார்.
ம். ம்.
ரெண்டு பேரையும் கொன்றுவாங்க. அந்த பழியை ஏற்றுக்கிறது யார் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா கூட வேலை செய்கிற, அதாவது தனக்கு கீழே வேலை செய்கிறவர் வந்து ஒரு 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 ஊழியர் தான் வருவான்.
ஆளுங்க தான். ஓகே.
ஐயா கொடுங்க ஐயான்னு சொல்லிட்டு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் அவன் போயிடுவான். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பார்க்குறேன்னு கேட்டால் பணம் படைச்சவன் அந்த தொழிலதிபர் வந்து பணம் படைச்சவன் தன்னுடைய மனைவியோட தவறை விட அவன் மன்னிச்சிடுறான், தன் நண்பனை கொல்றான், யார் பிளாக்மெயில் அவனையும் கொல்றான்.
ம், ம், ம்.
இது எல்லாத்தையும் பண்ணாலும் அந்த பொறுப்பை பழியை ஏற்றுக்கிறதுக்கு ஒருத்தன் வரான், அவன் கூட வேலை செய்கிறவன ஒரு சம்பளம் வாங்குற ஒரு வேலைக்காரன் வரான், நான் பார்த்துக்கிறேங்க ஐயா நீங்கள் போங்க. இப்போ புரியுதுங்களா யார் எதில் தலையிடணும்னு இருக்குது.
ம்.
தேவையில்லாமல் வந்து நமக்கு நம் தகுதிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் போய் தலையிட்டால் தேவையில்லாமல் ஒரு உயிர் போகுது. அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு நிர்கதியாக நிற்கிறாங்கல்ல, ஒரு மெடிக்கல் ஷாப்பை வந்து வச்சுருக்கிற ஒரு இளைஞர் அடுத்தவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு பாடம்.
இல்ல. ம், ம், ம். ம். ஓகே. பட் ஒரு சின்ன இதுதான் சார். உங்க கமெண்ட் போட்டு இவ்ளோ பெரிய பிரச்சனையா இருக்கு. பட் அது ஒரு சரி ஜஸ்ட் அ கமெண்ட் தானே அப்படின்னு விட்டு போறதுக்கு அவங்க ஏன் சார் மனசு வரல? ஏன்னா கொலை அளவுக்கு போயிருக்கே.
அது ஒரு இல்லை, இது நீங்கள் பாருங்கள், நம்ம சொல்லிடுறோம் ஈஸியாக, ஆனால் வந்து அதை தாங்கிறவங்களுக்கு தானே இருக்குது அது வலி எவ்வளோன்றது.
ம்.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு குழந்தை வந்து பால்கனியில் வந்து இறங்கிடுது.
ம். ஓகே.
அதை வந்து பால்கனியில் இறங்கின உடனே அதை காப்பாற்றிடுறாங்க குழந்தைய.
ஓகே.
ஆனால் அதை வந்து ஒரு செய்தியாக வைரல் ஆகுது. அந்த கமெண்ட்டில் வரவன் அத்தனை பேரும் என்ன செய்யறேன்னு கேட்டால் அந்த குழந்தையோட தாயை வந்து திட்டுறான்.
ம், ம். ஆமா.
நீ தாயா, நீ பேயா, குழந்தைய பார்த்துக்க முடியல, உனக்கெல்லாம் எதுக்கு நீ பெற்றுக்கிற, உனக்கெல்லாம் குழந்தை தேவையா, அப்படி இப்படின்னு சகட்டு மேனிக்கு இவன் வந்து திட்டும்போது அந்த அம்மா ஒரு கட்டத்தில் வந்து மனசு உடஞ்சிடுறாங்க, சூசைட் பண்ணி செத்துடுறாங்க.
குழந்தைய பார்த்துக்க முடியல. ஆமா. ம்.
இங்கே நிறைய இருக்குது.
ஓ! ஓகே.
நீங்கள் வந்து நம்ம யாருன்னு நீங்கள் சொல்லிடலாம் ஈஸியாக, ஜஸ்ட்டு ஒரு கமெண்ட் போடுறதுக்கு என்னங்க பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுபவிக்கணும் தானே தெரியும் அதனோட வழி என்னன்ட்டு.
ம். அப்போ ஒண்ணு கொலை இல்ல தற்கொலை. ஏதாவது ஒண்ணு நடந்துரும்.
ஆமாம், நடந்துடுது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த சமூக வலைதளத்தில் வந்து பயணிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் சுப்ரீம் ஜட்ஜ் ஆகிடாதீங்க, சூப்பர் ஜட்ஜ் ஆகிடாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சொல்லக்கூடிய விதம்னு ஒன்று இருக்குது, ஒரு மென்மையான போக்கு கூட நீங்கள் கடைப்பிடிங்க.
ம்.
ஆனால் ஒருத்தர் வந்து சகட்டு மேனிக்கு சாடுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லை, வல்கராக பேசுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறானுங்க பாருங்கள்.
ம்.
சில நேரங்களில் வந்து அது 7 தலைமுறைக்கு தோண்டி திட்டுறானுங்க.
ஆமா, ஆமா.
நம்ம இதெல்லாம் அனுபவிச்சு தான் இருக்கு, நம்மலாம் கடந்து போயிடுறோம்.
ம். ம்.
நம்ம ஒரு அரசியல் விமர்சகராக இருக்கிறோம், ஒரு பத்திரிகையாளர் நம்ம வந்து கருத்தை சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவனா ஏன்னா வந்து ரொம்பவும் அவதூறாக பேசுகிறானுங்க, பதிலே சொல்ல முடியாது. ஒரு முறை நானும் முக்தாரும் பேசிகிட்டு இருக்கிறோம், வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து சில கமெண்ட்டுகளை எடுத்து காட்டுறாரு, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியிலேருந்து எப்படியெல்லாம் வந்து ஆபாசமாக திட்டுறாங்கன்றது. இதுக்கே ஒரு டீம் ரூம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, வார் ரூம் மாதிரி ரெடி பண்ணி வச்சு கூட சில பேர் இருக்கலாம், இயங்கலாம்.
ஓகே.
தன் கட்சி தலைவரை யாராவது விமர்சனம் பண்ணால் இப்படி பேசு அப்படின்ற மாதிரி ஒரு வார் ரூம் மாதிரி செட் பண்ணி கூட சில பேர் பண்ணுறாங்க. கமெண்ட் பண்ணலாம், அந்த கமெண்ட்டுக்கு வந்து ஒரு மாற்று எதிர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அதுக்கு பதில் கொடுக்கு, திருப்பி மறுபடியும் அவங்க பதில் கொடுத்து, திருப்பி நாம் அது பதில் கொடு, இது இந்த சேட்டிங்கே இருக்கக்கூடாது.
ம். ஒரு ஆமா, கரெக்ட்.
ஒன்ஸ் நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம், அதுக்கு அவங்க ஒப்பீனியன் வந்து மாற்று கருத்து வைக்கிறாங்கன்னு சொன்னால் எஸ், கடந்து போயிடும், அவ்வளோதான்.
ம்.
என்ன கேட்டால் கமெண்ட்டே பண்ணக்கூடாது. ஒரு கருத்து சொல்கிறேன், அவங்களோட லிவிங் டுகெதரில் இருந்தால் அது அவன் பாடாச்சு, அவனாச்சு, அவன் குடும்பமாச்சு, அவன் பர்சனலு.
அவன் பர்சனல்.
இங்கே எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சுருப்பான், நம்ம சொல்ல முடியுமா?
ம்.
விஜயலட்சுமி என்னோட குடும்பம் நடத்தலைன்னுவான், பவித்ரா தான் என் கூட கவுடா தான் குடும்பம் நடத்துகிறான்றான். அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? அங்கே நீங்கள் போய் வந்து ஒரு நியாயம் கற்பிக்க முடியுமா? பண்ண முடியாது. இது அவனுக்கு dharshanுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே சொல்றீங்க, எல்லாருக்கும் தனித்தனி வாழ்க்கை இருக்குது. அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு போகிறான், அவ்வளோதான். அந்த ப்ரைவசியில் போய் நீங்கள் உள்ளே நுழைஞ்சு நீங்கள் கருத்து சொல்ல முடியும். நீங்கள் நியாயமாக கூட இருக்கலாம் சார். இங்கே நியாயங்கள் தர்மங்கள் எல்லாமே அவன் மனசாட்சிக்கு தான். என் நியாயத்தை உங்கள்கிட்ட கொண்டு நான் திணிக்க முடியாது, உங்கள் நியாயத்தை நான் எடுத்துக்க முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தை நம்ம இருக்கிறன்றதுனால நம்ம ஜட்ஜ் ஆகிட முடியாது. நம்ம என்ன லட்சுமி ராமகிருஷ்ணா நம்ம சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இப்போ மூளைக்கு போயிட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளோ இங்கே நியாயம் கற்பிக்க முடியாது.
Correct, correct.
அதனால் அவசியமற்ற கமெண்ட்டுகளை வந்து சமூக வலைதளத்தில் தவிர்க்கணும் தான் நான். நீங்கள் அப்படி கமெண்ட் போட்டால் கூட பார்த்தீங்கன்னா மாற்றுக்கிறதுனா நீங்கள் தொடர்ச்சி சேட்டிங் பண்ணிட்டு இருக்காது. இது வம்புல கொண்டு போய் நிறுத்தும் நம்மளை. நீங்கள் social media வில் கூட நீங்கள் இருங்க, அற்புதமான தளம், அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துங்க.
ம்.
இல்லை நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ இருக்குது என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதில் போயிருங்க.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எத்திக்ஸை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு குடும்பத்துக்கு போய் நீங்கள் பஞ்சாயத்துலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இப்படி தான். எல்லாத்துக்கும் ஒரு வேலி இருக்குது, அது வேலியை தாண்டின வெள்ளாடு வெட்டுப்பட்டு விழுந்து கிடக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படி தான் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஒரு வேலியை தாண்டிங்க, கமெண்ட்ன்றது ஒரு வேலிக்குள்ளே வந்துடும். அந்த வேலியை தாண்டி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது வெட்டி தூக்கி போய் காவால போட்டான். அதுக்கப்புறம் இது இனிமேல் என்ன நடக்கும்? இனிமேல் உயிர் வரப்போதா? இனிமேல் விசாரணை பண்ணி எல்லாம் வரப்போதா? இது வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு பாடம் தான், அவ்வளோதான்.
போன உயிர் போன. அதாவது விளையாட்டு வினையாகும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கான விரிவாக்கம் தான் சார் நீங்க சொன்னது. ஸோ பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.